This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொள்ளு சூப் தான் பார்க்க போகிறோம். இந்த recipe ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் recipe. இதை செய்கிறதும் ரொம்பவே ஈஸி தான். தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான இந்த கொள்ளு சூப் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். கொள்ளு சூப் செய்கிறதுக்கு முதல்ல நூறு கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்து இந்த மாதிரி நல்லா அடி கனமான கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லாவே வறுபட்டுரும். கொள்ளு லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்தா போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் போல் நான் வறுத்துட்டேன். நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு அதே கடாயில் நான் ஒரு பத்து கிராம் அளவுக்கு மிளகு சேர்க்குறேன். மிளகு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்க்குறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்ச கொள்ளு பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணி cook பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம cook பண்ணோம் அப்படின்னா நம்ம கட்டி எதுவும் இருக்காது சூப்பில். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரை அதை நல்லா cook பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் cook பண்ணால் போதும், இது நல்லாவே cook ஆயிரும்.
இப்போ மொத்தமாக நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நான் cook பண்ணியிருக்கேன். நல்லா cook ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக புதினா இலை நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் புதினா இலை மட்டும் போட்டாலே போதும். கொத்தமல்லி இலை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெண்டும் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கொள்ளு சூப் ரெடி ஆயிருச்சு. இந்த recipe நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் மூணு நாள் நீங்கள் இந்த சூப்பை எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு சீக்கிரமாகவே வெயிட் லாஸ் ஆயிரும். இந்த recipe இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.